பெண்ணுக்கு எதிரி பெண் தான், யாரும் கிடையாது. நேற்று மருமவளை இந்த மாமியார் தான் இன்னைக்கு மருமவளுக்கு மாமியாரா இருக்கிறா, அவ தான் எதிரியா இருக்கிறா. ஒரு கல்யாணத்துல போனா நம்ம பிள்ளைக்கு நல்ல பொண்ணா நம்ம குடும்பத்துக்கு நல்ல பொண்ணான்னு பார்க்கறதே இல்லை. கல்யாணத்துக்கு போகிறது முன்னே போட்டோ பார்த்துட்டு எவ்வளோ ஏக்கர் இருக்குது உங்களுக்கு, என்னென்ன வாங்கி தருவாங்கன்னு கேட்குறாங்க. அப்படி இப்போ கேட்கும்போது கல்யாணம் பண்ணோடனே பொண்ணு சொல்லிடுறா முதல் இரவுலயே, இனிமேல் எங்கள் அப்பா அம்மா பேச்சு தான் கேட்கணும், உங்கள் அப்பா அம்மா பேச்சு கேட்கக்கூடாதுன்றான். பெத்தாங்க வளர்த்தாங்க படிக்க வச்ச எல்லாம் பண்ணாங்க, உனக்கு கல்யாணம் பண்ண எங்கள் அப்பா தாண்டா பண்ணான்றான். ஏன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கு பெண்கள் செய்து அவங்க வாழ்க்கை கெட்டு போய் நிற்குது. இதை பெண்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு தாய் வீட்டு, நம்ம வீட்டில் இருந்த ஒரு பெண் இன்னொரு வீட்டுக்கு போனா அந்த வீட்டு மாமியார் நம்ம மருமகள்னு சொன்னோம். மகளுக்கு அடுத்தபடியான மகள் அவோ, நம்ம பொண்ணு வெளியே போச்சு இன்னொரு பொண்ணு வந்திருக்குது, அவளும் நம்ம பொண்ணு தான் அப்படின்ற நினைவு அந்த மாமியாருக்கு வரணும். அதே நேரத்தில் நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு வந்தக்கிறோம், நம்ம மாமனார் மாமியார் தான் தாய் தகப்பன்றத அந்த மருமகளுக்கு வரணும். இப்படி வந்தால் எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கும். ஆனால் அதை வளர்க்கணும், அதுக்காக நம்ம பேசுகிறோம். இனி வளர்க்குறதும் வளர்க்காததும் அவங்கவுங்க சௌகரியம். இது மாதிரிலாம் இருக்குது. சொல்லுப்பா, என்ன விஷயம்பா?